ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் கிங் ஆஃப் வாரோட chapter thirty five to thirty six தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. சரி, தொண தொண பேசுகிறோம்ல, சாப்டருக்குள்ளே போய் என்ன? சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே நிறையா சோல்ஜர்ஸ் ஹீரோவை சுற்றி அட்டாக் பண்ணி வந்திருப்பாங்க. ஹீரோவும் தரையில் கை வச்சுருப்பான். அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோவும் தரையில் கை வச்சுட்டு ஒரு பயங்கரமான அட்டாக் பண்ண போகிறான் போல். அப்போ போல் என் முன்னாடி நிற்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், அதனால் இதான் உங்களுக்கு கடைசி நாளாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு அட்டாக் பண்ணுவான். அங்கே உள்ள தரை ஃபுல்லாக பொழந்துரும். இன்சைடு பிச்சைக்காரனும் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க அங்கே உள்ள டூ ஹீரோஸும் பயங்கரமாக ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெரிய அட்டாக்னு, சுற்றி எல்லா இடமும் நொறிஞ்சு கிடக்கு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த டூ ஹீரோஸும் அதில் மோயம் குவாங்கும், ஏ சிஸ்டர், நீ வந்து இங்கே உள்ள கைதிகளை ஃபுல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டு அப்பா பக்கத்தில் போயிரு, நான் வந்து அந்த கிழட்டு பையனை பார்த்துக்கிறேன். சரி பிரதர். மோயம் கோங்கும் அந்த பிச்சைக்காரனை பார்த்து அட்டாக் பண்ண அவனும் அதுலேருந்து அசால்ட்டாக தப்பிச்சு அவனோட கையில் ஒரு சாட்டை மாதிரி ஒரு ஆயுதத்தை வெடுப்பான். அதை வச்சு அட்டாக் பண்ணிவிட்டு, நீங்கள் ரொம்பவே கெட்டவங்கடா, அந்த மக்கள்லாம் என்ன பண்ணாங்க, இப்படி கொடுமைப்படுத்தி வச்சுருக்கீங்களடா. இந்த சைடு இவனும் அதை தடுத்துருவான். அவனோட சிஸ்டரும் அந்த ஒரு அட்டாக்கை தடுத்துருவான். ஆனால் கைஸ், இந்த ஒரு கழட்டு பையனை நான் சாதாரண ஆள் நினச்சேன், பார்த்தா இந்த ரெண்டு பேர் கூட சரிக்கு சமமாக ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனும் அட்டாக் பண்ணி பின்னாடி வந்துட்டு, இன்றைக்கி இந்த வயசான ஆளோட பயங்கரமான சக்தியை நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்னுடைய சாட்டையை வச்சு உங்களை போடுறேன், நீங்கள் எவ்வளோ தப்பு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படியே சைடில் கட் பண்ணி காட்டுவாங்க. இதை இப்படி கட் பண்ண உடனே இந்த சைடு ஸ்டீல் மாஸ்க் எவனும் கட் பண்ணுவான். பார்த்தா மோயங் ஃபேமிலியோட ஹெட்டு. பாவம் ஸ்டீல் மாஸ்க்கு, அவன் அதே ஸ்டோரி லைன் வரைக்கும் வருவான்னு நினச்சேன், பட்டுன்னு இப்படி போட்டு தள்ளிட்டாங்க. இதை பார்த்த ரென்னும் அவனை திட்டிக்கிட்டே அட்டாக் பண்ண வருவான். இவனும் அவனோட ஸ்வாடை பயன்படுத்தி ஒரு பயங்கரமான அட்டாக் பண்ண அவனும் அவனோட ஆயுதத்தை வச்சு அதை தடுத்துருவான். தடுத்தது வேறு யாரும் இல்லைங்க, மோயங் ஃபேமிலியை சேர்ந்த மூத்த மையன். அவனாலையும் இந்த ஆயுதத்தை பயன்படுத்த போனையும் கூட அவன் தான் ஊடலை இதை வச்சு தடுத்துருப்பான். அவனும் வந்துட்டு, உன்னோட பவர்னா இவ்வளோதானா, அது மட்டும் இல்லாமல் லயன் லீகில் ட்ரைனிங் எடுத்த மூணு பேர்த்தில் ஒரு ஆள் நீ தானா, அவனா சக்திசாலின்னு கேள்விப்பட்டேன், நீ என்ன இப்படி இருக்க? அப்படி இந்த சைடு கெல்ட்டு பையனை அட்டாக் பண்ணுறதுக்காக டேரிய கிராமத்தை சேர்ந்த ரெண்டு சன்னு வருவாங்க. ஸ்டீல் மாஸ்க்கை துண்டை வெட்டினனால தான் இவங்க ரொம்ப கோபத்தோட கெல்ட்டு பையனை அட்டாக் பண்ண வர இவனும் அவனோட ரெண்டு சக்கரத்தை பயன்படுத்தி ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கரமான ஒரு அட்டாக் பண்ணிடுவான். அவனும் ஃபாஸ்ட்டாக முன்னாடி வந்து, இந்த ரெண்டு சக்கரம் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் யாராலையும் என்னை தோக்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி முன்னாடி உள்ள லீடரோட கழுத்தை பிடிச்சிருவான். இவனும் கழுத்தை பிடிச்சி தூக்கி அப்படியே மேலே இருந்து கீழே போடுற மாதிரி வந்து நிற்கிறத பார்க்கும்போது எனக்கு சாப்டர் த்ரீயில் பார்த்தது தான் ஞாபகம் வருது. ஏன்னா ஹீரோவோட பிரதரை வேறு அந்த சாப்டர் தானே போட்டு தள்ளியிருப்பாங்க, அந்த சாப்டர் தான் ஞாபகம் வருது.
யாராச்சும் நான் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. யார் கரெக்டாக கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இவனும் கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு, இப்போ எங்களுடைய மோயங் ஃபேமிலி இந்த உலகத்துடைய உச்சத்தை அடைய போகுது. அதுக்கு முன்னாடி நான் உச்சத்தை அடையிறதுக்கு முன்னாடி உங்களை மாதிரி அழுக்கங்களை க்ளீன் பண்ணிட்டு தான் நான் என்னுடைய உச்சத்தை அடைய போகிறேன். இவனும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்போ போல் உன்னத்தை பார்த்து இவன் ரொம்பவே ஆச்சரியப்படுவான். பார்த்தா நம்ம ஹீரோ கீழே தரையை பொழந்து வச்சுருப்பான்ல, அதை தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். அங்கே உள்ள அவனோட மெயின் சோல்ஜர்ஸ்னால் பார்த்த உடனே, இது என்ன பெஸ்ட்டு ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்பை கொண்டிருந்த என்னோட பிளாக் ஸ்குவாடு கடந்த இருபது வருஷமாக இருபது வருஷமாக இப்படி ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான வாரியர்கள் உள்ள ஒரு ஸ்குவாடை உருவாக்க நான் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் இது யார் இப்படி பண்ணது? அப்போ போல் அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு அவங்க எப்போ ஈவில் ஸ்பிரிட் ஜெனரலை எதிர்க்கணும்னு நினச்சாங்களோ அப்போவே அவங்க கதை முடிஞ்சிருச்சு. இந்த சைடு மோயங்கும் அந்த பையனை பார்த்துட்டு, ஏய் அந்த பையனை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேனே. ரின்னும் பார்த்துட்டு, ஏ அந்த ஞானி கூட இருந்த அந்த ஒரு ஆள் டான்ஸ் ஆயு அதானே அந்த பையனோட பேர், அவன் என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கான்? அப்படியே இந்த சைடு ஹீரோவும், ஏய் மோயங் டோங்சியோங், உனக்கு மற்றவங்களுடைய வாழ்க்கையை பறிக்கிறதுல என்ன உரிமை இருக்குது? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு குகைக்கு அவங்க விருப்பம் இல்லாமலேயே அவங்கள இழுத்துட்டு வந்து இப்படி கொடுமைப்படுத்துகிறீங்களே, அந்த மக்களுடைய தலைவிதிக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கிறீங்களா? நீ எப்படிப்பட்ட சக்தியை பயன்படுத்துகிறேன்னு எனக்கு தெரியலை, ஆனால் நீ திமிராவே பேசுகிற. அந்த ஒரு சக்தி தான் இப்படிப்பட்ட திமிரு பேச்சை கொண்டு வந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு குப்பை மக்களை நான் எதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்? நீ கேட்டதுக்கு அர்த்தம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க. நீ இப்படி பேசுனதுக்கு இதுதான் உன்னுடைய கடைசி வார்த்தையாக இருக்கும். இந்த சைடு நம்ம ஹீரோ இப்படி பேசுகிறத நான் ரின்னு பார்த்துட்டு, என்னது எனக்கே பயம் வருதா? அந்த மூணு ஸ்ட்ராங்கஸ்ட் வாரியரில் நானும் ஒரு ஆள், எனக்கே இப்படிப்பட்ட ஒரு பையன் அப்படிப்பட்ட ஒரு பயத்தை கொடுக்குறான். இப்போ நான் அவனை பார்க்கும்போது பயத்தில் முழுகி கிடக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட பிளாக் ஸ்குவாடு இவன்கிட்ட எப்படி தோற்று போயிருக்கும்? இப்போ இவனோட ஓவர்வெல்மிங்கான பவரை பார்க்கும்போது இந்த குகையை அசால்ட்டாக அழிக்கிற மாதிரி இருக்குது. அவன்கிட்ட இருந்து வர்றத அந்த கில்லிங் இன்டென்ட் என்னை ரொம்பவே பயமுறுத்துது. இப்போ அவன்தான் முன்னாடி இருக்கிற ஆளை சாவணுமா இல்லை வாழணுமான்னு முடிவு செய்ய போகிறது. இவனும் ஹீரோவை பார்த்து மூஞ்சி ஃபுல்லாக வேர்வை வடிய அப்படி பயந்துக்கிட்டு இருக்க அப்போ போல், உனக்கு ஓய்வெடுக்கிறதுக்கு நிறையா நேரம் இருக்குன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கியா? முன்னாடி இருக்கிற எனிமையை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண வர இவனும் அதை கஷ்டப்பட்டு தடுத்துருவான். இவன் தடுத்துட்டு அவனை முன்னாடி பார்க்க, ஏய் மோயும் கன்சியோங், நீ வந்து அப்பயே என்கிட்ட கேட்டல அந்த மூணு ஸ்ட்ராங்கஸ்டான வாரியரில் நானும் ஒரு ஆள் தானா அப்படின்னு சந்தேகமாக கேட்டலை, இப்போ நான் அதை பற்றி காட்டுறேன். இப்போ நான் காட்ட போகிற சக்தியை பார்த்துட்டு அந்த மூணு ஸ்ட்ராங்கஸ்டான வாரியர்லேயே நான் தான் ரொம்பவே ஸ்ட்ராங்கஸ்ட்டுன்னு நீனே சொல்லுவடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பவரை பயன்படுத்த போகிறான். அப்படியே இந்த பக்கம் மோயங் ஃபேமிலி லீடரும், நீ என்ன சொன்ன, இப்போ நான் பேசுகிறது தான் என்னுடைய கடைசி வார்த்தைன்னு நீ சொன்னலை, என்ன ஒரு முட்டாத்தனம். இப்போ நான் பேசுகிற இந்த ஒரு வார்த்தை தான் உன் மனசில் ஓடுற கடைசி வார்த்தையாக இருக்கும். இந்த கிரேட் நார்த் ரிச்சோடைய ஆயுதத்தை நான் கையில் வச்சுருக்கேன். இதை நீ பார்க்கும் போதே உனக்கு தெரியலை நான் ஒரு வெல்லவே முடியாத ஒரு எனிமின்னு. அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பக்கத்தில் அந்த ஒரு ரிங்கை அனுப்பிச்சி விடுவான். ஹீரோவும் அவனோட பவரை அவனோட கையில் கொண்டு வந்துட்டு அந்த ஒரு சக்கரத்தை அவன் அசால்ட்டாகவே ஸ்டாப் பண்ணிடுவான். இப்படி அவன் ஸ்டாப் பண்ணுறதோட இந்த சாப்டர் முடிவடைகிறது. சரி, நெக்ஸ்ட்டு சாப்டர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். பாய்.